சிம்மராசி நேயர்களுக்கான ஒரு பதிவு. இந்த சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கண்டக சனி அமைப்புகளில் கடந்த 2023 உள்ள வந்த அப்படி இப்போ லாஸ்ட் ஒரு 1-1.25 வருடமாக ராகு கேது பெயர்ச்சியில் 2 8ஆம் அச்சுக்களை ராகு கேதுக்கள் இருக்காங்க. அடுத்தது 2023 மார்ச் இறுதியில் 29ஆம் தேதி சனி 8க்கு போயிடுவார், அட்டமத்து சனி. அப்படியே ராகு 7க்கு வந்துடுவார், கேது ராசிக்கே வந்துடுவார். இது வெரி ஒஸ்டான பீரியட். என்னையா எப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க வேண்டாம். நான் அப்படி அழுத்தி சொன்னாலாச்சும் நீங்கள் கவனமாக இருப்பீங்கிற ஒரு நம்பிக்கை தான். நான் என்ன பண்ணாலும் சனி உங்களை பண்ண போகிறத பண்ண போகிறார். நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தோம்னா ஒரு 20-30% அந்த தாக்கத்தை குறைச்சிக்கலாம். 100 ரூபாய் நஷ்டத்தை ஒரு 60 ரூபா நஷ்டமாக குறைச்சிக்கலாம் அட்டமத்து சனி நடக்கின்ற பொழுது. அப்படி பண்ணலைன்னா அது மிக கடுமையான ஆரோக்கிய தொந்தரவுகளை ஏற்படுத்துறதுக்கு மிக வாய்ப்பதிகம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்துக்கிடணும். சரிங்களா? அதே போல் இந்த அட்டமத்து சனி நடக்கின்ற இந்த காலகட்டத்தில் தான் உடன் இருப்பவர்களே நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய அமைப்பு. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சிம்ம ராசி நேயர்களுக்கான ஒரு பதிவு. அப்படி என்னங்க இருக்குது சிம்மத்தை பற்றி பேசுறதுக்கு அப்படின்னா ஏகப்பட்டது இருக்குங்க. ஏன்னா தற்காலத்தில் கோச்சார ரீதியாக பாதிக்கப்பட்டு வருகின்ற ராசிக்காரர்களில் சிம்மமும் ஒரு தவிர்க்க முடியாத ராசி அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம என்னதான் கோச்சாரம் வந்து ஒரு 10% அப்படின்னு சொன்னாலும் கூட சனி பகவானினுடைய பெயர்வு அப்படிங்கிறது வெகு நீண்ட காலத்திற்கு ஒரு ராசியிலிருந்து ஒரு ராசிக்கு பெயர்வார். கிட்டத்தட்ட 2.25 2.5 வருஷத்துலேருந்து 3, அதிகபட்சம் 3 வருடம் வரைக்கும் ஒரு ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் மினிமம் 2.25 வருடம் நின்றுவார். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் அவருடைய நகர்வு ஒரு ராசியில நீண்ட காலம் இருக்கிறதுனால அதனால தான் அவருக்கு சனைச்சரன், மிகவும் மெதுவாக நகர்பவர், மந்த கதியுடையவர், மந்தன் அப்படின்லாம் பேரு சனிக்கு. சனை சரன்னா நகர்தல், சனைனா மெதுவாக நகர்தல். ஆகையினால அவருக்கு இருக்கிறதுலே 2.5 வருஷம் அவர் தான். அதுக்கப்புறம் ராகு கேதுக்கள் 1.5 வருடம் நகர்வாங்க, குரு ஒரு வருடம் நகர்வார். ஆனால் இந்த மாதிரி இருக்கின்ற பொழுது கோச்சாரத்தில் அவருக்கு வெயிட்டேஜ் அதிகம். அந்த விதத்தில் இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க 7ஆம் இடத்துல கண்டகச்சனியாக கடந்த 2 வருடமாக அமர்ந்துகிட்டு இருக்கார். அதனை அடுத்ததாக 2023 அந்த வருடம் ஆரம்பித்து 24 நடந்து கொண்டிருக்கின்றது. 25 மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரையிலும் அவர் கண்டகத்து சனி அமைப்பில் இருக்கிறார். 2025 மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர் பெறுகின்ற பெயர்ச்சி அடைகின்ற அவரால் அஷ்டம சனி அமைப்பு சிம்மத்திற்கு தொடங்குகின்றது. சிம்மத்திற்கு 6 குடைவன் 7 குடைவன். 6 குடைவர் 8ஆம் இடத்துல போய் மறைகிறார், அட்டமத்து சனியாக மறைகிறார். அவருடைய சுயசாரம் அங்கே உத்திரட்டாதி இருக்கு. இதெல்லாம் ஒரு கடுமையான தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கோச்சார நிலை. ஆக அன்பு நண்பர்களே, உங்களுக்கு எதிர்மறையா பலன் சொல்லணும், உங்களை பயம்புறுத்தணுங்கிறதுக்காக இந்த பதிவு கிடையாது.
முன்கூட்டியே சொல்கிறோம், இந்தந்த இடங்கள்லாம் தொந்தரவுகளை கொடுப்பார். ஆக அகலக்கால் வைக்காதீர்கள் என் அன்புக்குடையவர்களே அப்படிங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கை போது. ஏன்னா நீங்கள் எதிர்மறையாக திங்க் பண்ணிடக்கூடாது. ஜோதிடமே வந்து ஜாதகமே சாதகமாக சொல்கிறது அப்படிங்கிறது கிடையாது. கீழே போயிட்டு கமெண்டில் நீங்கள் இப்படி ஏன் சொல்கிறீங்க அப்படின்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை. எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இந்தந்த இடங்கள்லாம் அட்டமத்து சனி வரப்போகுது, இதை அறியாமல் நீங்கள் முதலீடு போடுறது, இதை அறியாமல் கமிட்மெண்ட் கொடுக்கறது, இதை அறியாமல் அகலக்கால் வைக்கிறது, இதெல்லாம் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு. சரிங்களா? சரி, இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க அன்பு நண்பர்களே, இந்த சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கண்டக சனி அமைப்புகளில் கடந்த 2023 உள்ள வந்த அப்படி இப்போ லாஸ்ட் ஒரு 1-1.25 வருடமாக ராகு கேது பெயர்ச்சியில் 2 8ஆம் ஆட்சிக்களை ராகு கேதுக்கள் இருக்காங்க. அடுத்தது 2023 மார்ச் இறுதியில் 29ஆம் தேதி சனி 8க்கு போயிடுவார், அட்டமத்து சனி. அப்படியே ராகு 7க்கு வந்துடுவார், கேது ராசிக்கே வந்துடுவார். இது வெரி ஒஸ்டான பீரியட். அப்போ 2025 26 மிக கவனமாக கடக்க வேண்டிய ஆண்டுகள். கிட்டத்தட்ட 2.5 வருஷம் இருப்பார் அட்டமத்து சனி அமைப்புகள். அந்த நேரங்களில் வந்து கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே நேரத்தில் கோச்சாரத்தில் மிகவும் மெதுவாக நகர்கின்ற கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்களும் சனியும் அவயோக அமைப்புகள்ல அமையப்பெறுகின்றன. இது முதல் அமைப்பாக எங்கே தொந்தரவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னா ஃபேமிலி லைஃப். இப்போவே 2023 இருந்தே பல சிம்மராசிக்காரர்களினுடைய குடும்ப வாழ்க்கை ஒன்று தொந்தரவாக இருக்கணும், இல்லை ஆல்மோஸ்ட் தொந்தரவாக போகிற நிலைமையில இருக்கணும், கேள்விக்குறியாக இருக்கணும். புரியுதுங்களா? கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி சண்டை சச்சரவு, பிரிவினை அப்படிங்கிற நிலைமையை நோக்கி நகர்ந்திருக்கும். இல்லைங்க நாங்களாம் ஒன்றா தான் இருக்கும், அப்போ நிம்மதி இல்லாமல் இருப்பீங்க. இதில் 100க்கு ஒரு 10-20 சிம்மராசிக்காரர்களுக்கு மட்டும் இயல்பை போல் எல்லாமே நல்லாவே இருக்கும். ஏன்னா அவங்களுடைய ஜாதகம் வலுத்திருக்கும். ஆனால் பெரும்பான்மையான ஜாதகம் வலுப்பெறாத அல்லது நல்ல தசாபுக்திகள் நடைபெறாத அன்பர்களுக்கு இந்த கோச்சாரம் அடி பின்னிரும், அடி பின்னிரும். அந்த விதத்தில் ரெண்டு விஷயத்துல சிம்மராசிக்காரங்க இப்போ கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஒன்று பண விஷயம், ரெண்டாவது குடும்ப விஷயம். இது ரெண்டுத்துல மாட்டியிருப்பீங்க. இது ரெண்டுத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடுமையான தொந்தரவுல 2 வருடமாக சந்திச்சுட்டு வர்ற நீங்கள் அடுத்த வருஷம் மார்ச்ல இருந்து அட்டம சனி வேற துவங்குகின்றதுங்கிறது உள்ளார்ந்து மனதில் வாங்கிக்கிடணும் நண்பர்களே. எக்காரணம் கொண்டும் வாழ்க்கை துணையோடு சண்டை சச்சரவு, வாழ்க்கை துணையோடு இணக்கமில்லாத நிலை, வாழ்க்கை துணையோடு போட்டி, இதெல்லாம் மறந்துருங்க. ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நான் தான் சொல்றேன், எதை எடுத்தாலுமே உங்களால் பெரிதாக ஏற்றம் பெறுவது அப்படிங்கிறது குடும்ப வாழ்க்கையில சிரமம். அப்போ நம்ம தர மட்டத்துக்கு இறங்கி போயிடணும் குடும்ப வாழ்க்கையில அப்படிங்கிறது நம்ம கவனமா இருந்துக்கிடணும். அப்படி இருந்துக்கிட்டோம்னா நம்ம தப்பிச்சிருவோம். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு அமைப்பு. சரிங்களா? அப்படி இல்லைன்னா மன வாழ்க்கையை இழக்கிறது அல்லது மன வாழ்க்கை பிரிவினையை நோக்கி நகர்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புக்கு தள்ளப்படும். அதையும் நம்ம தான் அனுபவிச்சுக்கிடணும். இது ஒரு அமைப்பு. அப்போ குடும்ப வாழ்க்கையில் நிதானமே பிரதானமானது. நான் ஆண் மகன், நான் படித்திருக்கிறேன், நான் நல்ல வேலையில் இருக்கிறேன், எந்த குவாலிஃபிகேஷனும் எடுபடாது.
விட்டு கொடுத்து போகணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக 8ஆம் இடத்தில் சனி செல்லுகின்ற பொழுது திடீர் பண விரயங்கள், 6 குடையவனும் 8 குடையவனும் தொடர்பு பெறுறாங்க. 6 8 தொடர்பை சனி ஏற்படுத்துகிறார். திடீர் பொருளாதார இழப்பு, திடீர் பண விரயம், திடீர் தொழில் நஷ்டத்தை ஏற்படுத்தும். அப்ப என்ன பண்ணுங்க? அட்டமத்து சனி நடக்கும்போது போய் முதலீடு போடுறது, அட்டமத்து சனி நடக்கும்போது தெரியாத தொழிலை கால வைக்கிறது, அட்டமத்து சனி நடக்கும்போது தொழிலை விரிவுபடுத்துறது, அட்டமத்து சனி நடக்கும்போது தெரியாத ஒருத்தவங்ககிட்ட கடை பொறுப்பை கொடுக்கறது, இதெல்லாம் சேட்டை. இந்த சேட்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா சிரமம் அதிகமாயிரும். இன்னும் அந்த நேரத்தில் 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் பாதகம், இது சம்பந்தப்பட்ட தசை புக்திகள் நடக்குமானால் சோழி முடிஞ்சது. நடக்கலைன்னா பயப்பட வேண்டாம். என்னையா எப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க வேண்டாம். நான் அப்படி அழுத்தி சொன்னாலாச்சும் நீங்கள் கவனமாக இருப்பீங்கிற ஒரு நம்பிக்கை தான். நான் என்ன பண்ணாலும் சனி உங்களை பண்ண போகிறத பண்ண போகிறார். நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தோம்னா ஒரு 20-30% அந்த தாக்கத்தை குறைச்சிக்கலாம். 100 ரூபாய் நஷ்டத்தை ஒரு 60 ரூபா நஷ்டமாக குறைச்சிக்கலாம். அதுக்கான ஒரு முயற்சி தான், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக, தொழில் அமைப்புகள் ரீதியாக அகலக்கால் வைக்க வேண்டாம் சிம்மராசி அன்பர்களே அப்படிங்கிறத அமைப்பு. சரிங்க, இது ஒரு பக்கம் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கட்டும். வேற என்ன அமைப்புகளை இந்த அட்டமத்து சனி தொந்தரவு செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரோக்கியம். அது சிறுபிள்ளை ஆனாலும் சரி, பெரியவர்கள் வயதானவர்கள் ஆனாலும் சரி, உடல்நிலையில கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். இந்த காலகட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீடித்து மருத்துவம் எடுக்கிற மாதிரியான நோய் தொந்தரவு, இந்த சின்ன சின்னதான விபத்துக்கள் ஏற்படுறது. அப்போ எல்லாருக்கும் விபத்தாயிருமா? ஜாதக தசாபுக்திப்படி விபத்துக்கான கிரக சேர்க்கைகள் இருந்து, சரியில்லாத கிரக சேர்க்கைகள் இருந்து தசாபுக்தியும் நடக்கணும். அந்த பேரலல் டைமில் சனி செவ்வாய் சேர்க்கை, செவ்வாய் ராகு சேர்க்கை, செவ்வாய் கேது சேர்க்கை, இந்த மாதிரி தொடர்புல இருந்து அவயோக தசாபுக்திகள் 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடந்தாதான் விபத்து. இல்லைன்னா மற்றவங்க பயப்பட வேண்டாம். இருந்தாலும் பருவ வயதில் இருப்பவர்கள் இந்த வாகனங்களில் டயரே வந்து தரையில படாத மாதிரியான சக்கரங்கள் தரையில படாத மாதிரி வண்டி ஓட்டக்கூடிய நண்பர்கள் எல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு நிதானம் காத்து கொள்ளுங்கள். அந்த 2.5 வருஷத்துல அட்டமத்து சனி நடக்கின்ற பொழுது அப்படி பண்ணலைன்னா அது மிக கடுமையான ஆரோக்கிய தொந்தரவுகளை ஏற்படுத்துறதுக்கு மிக வாய்ப்பதிகம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்துக்கிடணும். சரிங்களா? அதே போல் இந்த அட்டமத்து சனி நடக்கின்ற இந்த காலகட்டத்தில் தான் உடன் இருப்பவர்களே நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய அமைப்பு. ஆக சிம்மராசி நேயர்கள் உடன் இருப்பவர்களோடு சற்று நிதானித்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் சரியாக இருந்து விட்டீர்கள் என்றால் பிரச்சனை இல்லை, உங்கள் தசாபுக்தி சரியாக இருந்து விட்டது என்றால் பிரச்சனை இல்லை. ஒருவேளை நீங்களும் சரியில்லை, தசாபுக்தியும் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் உடன் இருப்பவர்களாலேயே மன சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த அட்டமத்து சனியினுடைய காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, அந்த விதத்தில் இந்த காலகட்டம் எல்லா விதத்திலும் மிக கடுமையான தொந்தரவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்கின்றது என்பதால் அமைதியாக இருங்க. ஒரு படத்தில் அண்ணன் சமுத்திரகனி படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, இருக்கிற இடம் நமக்கு எதுக்குங்க வம்பு, இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடுவோம். அந்த டயலாக் தான் உங்களுக்கான பரிகாரம். யாருக்குங்க? சிம்மராசிக்காரங்களுக்கு. இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடுவோங்க அப்படிங்கிற ஒரு டயலாக். அதை புரிஞ்சுக்கணுங்க. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ஓகே. நீங்கள் எதுலேயும் அகலக்கால் வைக்காமல் இருந்துட்டீங்கனாலே போதும். நீங்கள் ஏதாவது பண்ணாதான் வீரியமாகும். சும்மா இருக்கிற காயம் அப்படியே சும்மா விட்டீங்கன்னா ஆறிடுங்க. அதை நோண்டினா தான் அது சொறி சிரங்கு படை அப்படின்னு மாறும், வீரியமடையும் காயம். இல்லைன்னா வீரியம் அடையாது. அதனால் கொஞ்சம் அமைதியாக இருந்துங்க. இறைவன் கால பைரவ பெருமானை இறுக பிடித்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறை ஆற்றல் துணையினால் அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.